வணக்கம், welcome. இது simply samayal. நான் உங்கள் ரேகா. எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி ஒரு அருமையான தொக்கு ரெசிபி செய்ய போகிறோம். இதை ஒரு பத்து பதினஞ்சு நாள் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். இதை வச்சு வெரைட்டி ரைஸ் செஞ்சுக்கலாம். இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட பிரமாதமாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க கிச்சன் போகலாம். ஆமாங்க, ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா பச்சடி தான் செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு கட்டு புளிச்சக்கீரை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நல்ல அகலமான கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு முழு தனியா, அதாவது வர கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு வறுத்தரைச்ச பொடி ஒன்று செய்யணும். அதுக்காக தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம். மிதமான தீயில நல்ல மணம் வர மாதிரி லேசாக வறுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா என்னோடய மிளகா வந்து மிதமான காரத்தில் தான் இருக்கும். அதனால் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா, நல்ல காரமாக இருக்க மிளகாயாக இருந்தால் ஒரு பத்து மிளகா போதும். அதையும் இதோடு சேர்த்து வறுத்துப்போம். நான் பெருங்காயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறேன். இல்லைன்னா ஒரு க ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை கூட நீங்கள் அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு குட்டி கிரேப்ஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு, அதையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு பொடிச்சு வச்சுக்கலாம்.
உங்கள் வீட்டு சமையல் அதிக சுவையாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிக்க நீங்கள் எல்லாரும் என்னை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த என்னுடைய ஸ்பெஷல் chendoor masalas இப்போ உங்களுக்காக தயாராக இருக்குது. தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தரமான பொருட்களை கொண்டு ட்ரெடிஷ்னல் கிரைண்டிங் ப்ராசஸில் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி உங்களுக்காகவும் நானும் என்னுடைய குழுவும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்.
இப்போ அதே சட்டியில் மிதமான தீயில் கீரையை ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம். பார்க்க நிறையா இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினோன்னே வதங்கி அப்படியே சுருண்டு கொஞ்சமாக வந்துடும். முருங்கைக்கீரை மாதிரியே புளிச்சக்கீரையிலையும் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் நல்ல சத்தான கீரையும் கூட. பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷத்துல எப்படி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஆறினோன்னே லேசாக ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு தடவை பல்ஸ் மட்டும் பண்ணுங்கள். பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது, அப்படியே ஒன்று ரெண்டாக இருக்கணும். ஆறட்டும்.
ஃபஸ்ட்டு பொடியை நல்லா பொடிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதே மிக்சிலே போட்டு கீரையும் நம்ம லைட்டாக பல்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாளிப்பு போட்டு வதக்க வேண்டியது தான் பாக்கி. ஓகே, அடுத்த தாளிப்பு போட்டுடலாமா? இப்போ அதே சட்டியே வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். நீங்கள் அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கே சாப்பிட்ற போகிறீங்கன்னா இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை, கம்மியாக போட்டுக்கலாம். இல்லை ஒரு பத்து நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தேவைப்படும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு அந்த தோலோடு அப்படியே ஒன்று ரெண்டாக இடிக்கல்ல வச்சு இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கடுகு எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நம்ம ஆக்சுவலி அந்த கீரையை வதக்கும் போதே கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து கூட வதக்கிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்க்குறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தா நம்ம மிளகாலாம் வறுத்தோம்ல, அது கூட சேர்த்து வறுத்து அரைச்சி அதையும் சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ இடித்து வச்ச பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதுவும் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பல்ஸ் பண்ணி வச்ச அந்த புளிச்சக்கீரையை இதில் சேர்த்துடலாம். ஸோ ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பச்சடின்னு சொல்லுவாங்க. நல்ல புளிப்பாக இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் இதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. இது பாருங்கள், ஒன்று ரெண்டாக பல்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். சுத்தமாக தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா pulicha keerai kadaiyalனு ஒன்று செய்வாங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி நான் இன்னொரு நாள் போடுறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஊறுகாய் அண்ட் தொக்கு கலந்த மாதிரி ஒரு கலவை. மிதமான தீயில இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அப்படியே கலந்து கலந்து முதல்ல நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அது இழுக்கும், உள்ளே இழுத்துரும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை மறுபடியும் வெளியில் விடும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு நல்ல வாசனையாக அந்த தொக்கு ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கேன் ஸ்லோ ஃப்ளேமில். இப்போ எண்ணெய் நல்லா ஓரம்லாம் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த பதம் வந்துருச்சுன்னா ரெடி. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இது ஆறினோடனே சுத்தமான ஒரு கிளாஸ் பாட்டில் ஈரம் இல்லாமல் அதில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குங்க. வெளியிலேயே ஒரு பத்து நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட நல்லாயிருக்கும். இதுலேயே நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு அந்த தொக்கை அந்த எண்ணெய் சட்டியிலே விட்டாச்சா, நல்லா வறுத்த வேர்க்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு கலந்து விட்டு நல்லா உதிரி உதிரியாக வடித்த ரைஸையும் அதிலே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு புளிச்சக்கீரை புளியோதரை மாதிரி நல்ல புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்யறதுக்கு கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா சட்டுன்னு இந்த தொக்கு எடுத்து போட்டு ரைஸில் மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வத்தல், வடகம், அப்பளம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைட் டிஷ் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா போகிறோம், சூப்பராக சாப்பிட்றலாம். அவ்வளோதாங்க. ஸோ இதை வச்சு ரைஸும் செஞ்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். தோசைக்கு பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு ஃபேண்டாஸ்டிக் ரெசிபியோட மறுபடியும் பார்ப்போம். இது சிம்பிளி சமையல். நான் உங்கள் ரேகா. Thanks for வாட்சிங். Take care. Bye.